ஈரான் மற்றும் இஸ்ரேல் இரண்டு நாடுகளும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்திலே, முள்ளிவாய்க்கால் யுத்தத்திலே பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் கொல்லுவதற்கு அரச பயங்கரவாதத்துக்கு உறுதுணையாக இருந்த இரண்டு நாடுகளும் என்பதனை தமிழர்கள் இன்றும் எப்பொழுதும் மறக்கப் போவதில்லை. ஆனாலும் அந்த நிலை அந்த நிலையை இன்று இஸ்ரேல் நாடும் ஈரானும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் மக்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள். குண்டுகளை போடுவதற்கும் தடை செய்யப்பட்ட வெடிபொருட்களை வழங்கி அதனை மக்களை அழிப்பதற்கும் உறுதுணையாக இருந்தவர்கள் இன்று அந்த நாட்டிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் இறக்கின்ற தருவாயிலே சூழ்நிலையிலே இருக்கின்றார்கள். உண்மையாக இந்த நிலையை நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும். இலங்கை இந்த யுத்தத்தை நிறைவு செய்வதற்கு என்ன முறைகளை நாங்கள் கையாள வேண்டும்? அது ஏனைய நாடுகளோடு நாங்கள் அந்த ஒத்துழைப்புகளை வழங்கி ஒரு சமாதானத்துவத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை எங்களால் என்ற முயற்சிகளையும் நாங்கள் இலங்கை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த இடத்திலே உயரிய சபையிலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.